இந்த டீலாம் ஆயிரம் ரூபா கொடுத்து. ரமேஷ் அண்ணா ஹைலைட். வெளியே இருக்காரா? ஆ. ஆ சரி. பிரகாஷ்ண்ணா.
மாற்று சங்க மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் தீபக் அவர்களையும், மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களையும், மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் சிவ மெய்யநாதன் அவர்களையும் வருக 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 என உங்கள் கரகோஷத்துடன் வரவேற்கிறோம்.
நக்கீரன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களே, கழக மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய செயலாளர் பேராசிரியர் டி எம் என் தீபக் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, கழக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆன மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, கழக சட்டத்திட்ட குழுவினுடைய செயலாளர் அண்ணன் இரா கிரிராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ப ரங்கநாதன் அவர்களே, கொளத்தூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் இரா விடுதலை அவர்களே.
அண்ணா, அவனுங்க கேமராமேன் பாருண்ணா.
ஆ, செம்மொழி நாள், அண்ணன் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா.
ஃபோனு பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
திறனில் அவரவர் உயர்வே, திராவிடம் நம் உணர்வே.
புரியட்டுமா அப்படியே?
ஏதோ யாரையும் வந்து கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் எங்கள் தீபக். எங்கள் மெய்யநாதனே மெய்சிலிர்த்து உட்கார்ந்தார். எங்கள் எம்பி அவரும் மெய்சிலிர்த்துட்டார். நாங்கள் மெய்யோ மெய்யோ உட்காந்துருந்தோம்.
தலைவரே கொஞ்சம் ஆட்டாங்க தலைவரே. நீங்க வீடியோ ஆடுறீங்க.
எங்கள் பிரியாமாவும் அப்படி தான் உட்காந்துச்சு. ஒரு மனுஷன் நீங்கள் நமக்கு ஒரு நமக்கு ஒரு பாடம் நடத்திட்டு போயிட்டார் பார்த்தீங்களா? நாங்கள் நல்ல விதை போட்டிருக்கீங்க, இப்போ அறுவடை பண்ணோம். எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சிட்டோம், அடுத்து உங்கள் வேலை தான். இது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு பாடம் நடத்தலை, ஒரு அந்த வேகம் இருக்குல்ல உள்ள ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு இங்கே வந்து எனக்கு கௌரவம் கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு ஒரு இடம் கிடைச்சிருக்கு, அந்த இடத்த நான் மாறுதட்டி சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரு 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 தனி அவங்கள ஒரு ஒருத்தராக மிரட்டி எடுத்துட்டார்.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறான்பா அவன். போண்டா.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா திராவிட மாடல் திராவிட மாடல்னா என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் வர்றார், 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 அண்ணன் வர்றார். அண்ணா அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம்ண்ணே, தீபக்கு பிச்சு எடுத்துட்டாருண்ணே. விழாவின் நாயகர் அருமை அண்ணன் அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, விழாவில் வருகை தந்து அமர்ந்திருக்கும் அருமை அமைச்சர் மெய்யநாதன் அவர்களே, எங்கள் அருமை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, அருமை சகோதரி மாநகர மேயர் அவர்களே, இந்த விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் சந்துரு அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருந்த சந்துரு சாரி தீபக், நல்ல பேசு, நல்ல உண்மையிலே ரொம்ப நல்லா பேசி நல்லா பேசியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது
கட்சி என்று கருதுகிறேன். அந்த பெருமையும் இந்த கொளத்தூருக்கு கிடைத்ததில் மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருக்கு பொறுப்பு வரும் என்று கருதி நாங்கள் நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை. பொறுப்புக்கு வருவோம் என்று கருதி அவர் நிகழ்ச்சிக்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இயற்கை இன்றைக்கு அவரை முதல் நிகழ்ச்சியாக இத்தனை இத்தனை நாள் அவர் பொதுவான ஒரு ஆளாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பார். இன்றைக்கு இயக்கத்தை சார்ந்த பிரதிநிதியாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது உள்ளபடியே மனதார மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த பெரும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று இன்றைக்கு ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற அமெரிக்காவிற்கு பறக்க இருக்கின்ற என் அருமை அண்ணன் மூத்த பத்திரிகையாளர், என்னாலும் எல்லா நிலையிலேயும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற கூற்றுக்கு இணையான நக்கீரன் கோபால் அவர்களே, அருமை நண்பர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையுடைய அமைச்சர், என்னாலும் தொகுதி சார்ந்த பணிகளில் தனி கவனம் செலுத்தி எங்களை போன்றவர்களுக்கும் ரோல் மாடலாக இருந்து சிறிய பணி என்றாலும் பெரிய பணி என்றாலும் அமைச்சரை நேரடியாக சம்பந்தப்பட்ட அந்த மனுக்களை பெறுகின்றவர்களை அழைத்து வந்து அவர்களையும் கலந்து பேசி அந்த தொகுதியுடைய மக்களுடைய பேரன்பை பெற்றவரும் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய இதயத்தில் நீக்கமர நிறைந்திருப்பவருமான அருமை நண்பர் சிவவி மெய்யநாதன் அவர்களே, இந்த நிகழ்விலே திரளாக பங்கேற்றிருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் நேரத்தின் அருமையை கருதி வருகை தந்திருப்பவர் நான்கு ஐந்து மணிக்கு வந்திருப்பீர்கள் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்ட வகையில் ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்து உங்கள் முன் நின்று நிறை நிறைவு பெற விருப்பப்படுகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அரசு அதிகப்படியாக நன்மைகள் செய்தது என்று சீர்தூக்கி கணக்கிட்டு பார்த்தால், தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்தபோது மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய சலுகைகள் போல் எந்த ஆட்சியிலும் இதுவரையில் மாற்றுத்திறனாளிக்கு வழங்கியதில்லை. ஒரே ஒரு உத்தரவு, பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை மக்கள் பிரதிநிதிகளாக்கிய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். சொல்லுவார்கள், இது போன்ற அரிய அற்புதங்கள், இது போன்ற மாயாஜாலங்கள் இறைவனால் தான் சாதிக்க முடியும் என்று. இன்றைக்கு தமிழகத்தில் வாழுகின்ற ஆதரவு குரல், அபய குரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவனாக அவதரித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒருவரால் தான் இப்படிப்பட்ட சாதனைகளை செய்ய முடியும். அவர் ஏதோ தனக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்த காரியம் அல்ல. இன்று காலையில் மின்சாரத்தில் இயங்குகின்ற பேருந்துகளை இயக்குகின்ற நிகழ்ச்சிக்கு நானும் உடன் செல்லுகின்ற நல்லதொரு வாய்ப்பை பெற்றிருந்தேன். அந்த பேருந்தை பார்வையிட மேலே ஏறினார். முதலில் அவர் கேட்ட கேள்வி, மாற்றுத்திறனாளிகள் இதில் ஏறுவதென்றால் எப்படி ஏறுவார்கள் என்றுதான் முதல் கேள்வியாக கேட்டார்.
உடனே அருகில் இருந்த அந்த பேருந்து நடத்துனர் ஒரு பெண்மணி சொன்னார், இந்த வழியாகத்தான் ஏற்றுவார் என்று. அப்படி என்றால் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி அங்கே நிற்க வைத்து ஏற வைத்தல்லவா எனக்கு காட்டியிருக்க வேண்டும். அடுத்த கேள்வியை கேட்டவர் மனிதநேயமிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். அதோடு விட்டுவிடாமல் அந்த படியை எப்படி ஏற்றுவீர்கள், அதிலிருந்து மாற்றுத்திறனாளி எப்படி மேலே ஏற்றுவீர்கள் என்பதை முழு விளக்கத்தையும் கேட்டு முழுவதுமாக அவர் திருப்தி அடைந்த பிறகுதான் அந்த பேருந்தையே பார்வையிட செய்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் இருக்கின்ற சூட்சம் என்னவென்றால், முதல் மரியாதை, முதல் தேவை, முதலில் யாரை நாம் திருப்தி செய்ய வேண்டும் என்றால் அது மாற்றுத்திறனாளிகளை என்று உணர்ந்ததால் தான் இன்றைக்கும் அவருடைய கருணையை நான் நேரில் பார்த்தேன். அந்த வகையில் ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மாற்றுத்திறனாளிகளை என்னாலும் அரவணைக்கின்ற அந்த கரங்களை நாம் உயர்த்தி பிடிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த சூழல் வந்தாலும் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சி கட்டிலை அலங்கரிப்பவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் என்ற எண்ணம் நம்மிடையே மேலோங்க வேண்டும். அருமை அண்ணன் கோபால் அவர்கள் பேசுகின்ற போது ஒரு சொல்லை சொன்னார், ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு காட்டினார். அது பிஹைண்ட்வுட்ஸ் நிகழ்வு. அது எனக்கு முன்பாக அவர் பேசிவிட்டு வந்துவிட்டார். எனக்கு பின்பாக அருமை அண்ணன் கணேசன் அவர்களும் மனோ தங்கராஜ் அவர்களும் பேச வேண்டியது இருந்தது. அதில் மேயர் அவர்களும் பங்கேற்கின்ற நிகழ்ச்சி, அவர்கள் வேலை நிமித்தத்தின் காரணமாக அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. எனக்கு பேசியவர்கள் நான் நன்றி சொன்ன பிறகு நட்புக்கு யாரை சொல்லுவீர்கள் என்றால் நான் தளபதி என்று சொன்னேன். இன்றைய தலைவர்கள் யாரை சொல்லுவீர்கள் என்றால் அதில் ஒரு நடிகருடைய படத்தை காட்டினார். உடனே வருகை தந்திருக்கின்ற ஆடியன்ஸ் கைத்தட்டினார்கள். கைத்தட்டியவுடன் நாம் ஏதோ பயந்து வீழ்ந்து மேடையை விட்டு இறங்கி விடுவோம் என்று நினைத்தார்கள். நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டு நிலத்தில் யாருக்கும் அஞ்சா செருக்கை கொண்ட மாவீரன் தலைமையிலே நடைபெறுகின்ற இயக்கம் அல்லவா இந்த இயக்கம். நான் எதிரிலே கேட்டேன், கைத்தட்டியவர்களில் நாற்பது சதவீதத்திற்கு மேலாக வாக்கு வங்கி இல்லாதவர்கள் தான் கைத்தட்டி இருப்பீர்கள். நீங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தீர்களே, இதே மேடையில் சவாலிட்டு சொல்லுகிறேன், இந்த தமிழகத்திற்காக இந்த நாட்டிற்காக அவர் ஆற்றிய சேவைகளை பட்டியலிட்டு சொல்லுங்கள். இந்த தமிழகத்திற்காக, தமிழக மக்களுடைய விருப்பத்திற்காக, தமிழக மக்களுடைய நலனை காப்பதற்காக அவர் கலந்து கொண்ட போராட்டங்கள் எத்தனை என்று பட்டியலிட்டு சொல்லுங்கள். இது ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்த திராவிட இயக்கம். இந்த இயக்கத்திலே இப்படிப்பட்ட கூச்சல் கூப்பாடுகள் விசில் சத்தத்தால் இந்த இயக்கத்தை முடித்து விட முடியாது, முடக்கிவிட முடியாது. தொடர்ந்து இந்த இயக்கம் பயணிக்கும். இப்படிப்பட்ட கூச்சலுக்கு மத்தியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் அரியணை அழகிருப்பார் என்று ஓங்கி குரல் கொடுத்து வந்தேன். சத்தமிட்ட குரல் அடங்கிவிட்டது, கைத்தட்டிய கரங்கள் ஓய்ந்து விட்டது. நன்றி வணக்கம் என்று மேடையிலிருந்து இறங்கினேன். அதே நன்றி வணக்கத்தோடு என்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் கரங்கள் எங்கள் முதல்வர் கரத்தை வலுப்படுத்தட்டும், வலுப்படுத்தட்டும், வலுப்படுத்தட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் கலைஞர் அவர்கள். அதன் வழிவந்த நமது திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது எல்லா துறைகளை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்து தன்னகத்திலே ஒரு துறையை வைத்துக் கொண்டார் என்றால் அது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என்பதை நான் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பெற்றோர்கள், தாய் தந்தைகள் தொடர்ந்து அவருடைய நலனை பாதுகாப்பார்கள். அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை விட்டு ஏதாவது வெளி வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அவர்களை யார் பாதுகாத்துக் கொள்வார்கள் என்ற யாரையாவது தயார் செய்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பணியை விட்டு அவர்கள் அந்த வீடு திரும்புகின்ற வரை இதயத்தின் ஏதாவது ஒரு மூலையில் அந்த பிள்ளைகளை பற்றிய நினைவலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மனிதநேய மிக்க அந்த குழந்தைகளை, மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்பதற்காக இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் இந்த துறைக்கு முக்கியத்துவம் வைத்தவில்லை, எந்த முதலமைச்சரும் இந்த துறையை தன்னகத்திலே வைத்துக் கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட மனிதநேய மிக்க முதலமைச்சர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த விழா நடைபெறுகின்ற இடம் இந்தியாவில் இருக்கின்ற சமூக நீதியை போற்றி பாதுகாக்கின்ற அடித்தட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற விளிம்பு நிலை மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் அது தமிழ்நாடு முதலமைச்சர். அப்படிப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சரை தேர்வு செய்த குளத்தூர் தொகுதி மக்களுக்காக மக்களின் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த புனித பூமியிலிருந்து பேசக்கூடிய வாய்ப்பினை தந்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சரே தெரிலண்ணே.